ஒரே
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தலைவர், வழக்கறிஞர் மிஸ்டர் Sakthivel அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், ரொம்ப நன்றாக இருக்கிறோம். உங்களை இப்ப சந்திப்பதில் உண்மையில வந்து மகிழ்ச்சி அடைகிறோம்.
நிச்சயமா சார். எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு சார் இன்னைக்கு. அதாவது வந்து மிஸ்டர் சீமானை பத்தி. ஏன்னா வந்து அந்த சோரொட்டியை போய் ஒட்டியிருக்காங்க, பெரிய பிரச்சனையாயிருக்கு. முதல் கட்டமா ஒரு வழக்கறிஞரா நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? யார் பக்கத்துல நியாயம் இருக்கு, யார் பக்கத்துல நியாயம் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க?
அதாவது நீங்க சொல்றது நான் நினைக்கிறேன் காவல்துறை கொடுத்த அந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும்
ஆமா, அதுதான் அந்த சம்மன் தான் சார். அந்த சம்மன் தான் சுவரொட்டின்னு சொன்னது, அந்த சம்மன் தான்.
நோட்டீஸ் அது சமன் கூட. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையினுடைய அறிவிப்பு அல்லது நீதிமன்றத்தினுடைய சமன் அறிவிப்பு இதெல்லாம் வந்து நீங்க வந்து கொடுக்கும்போது போய் வீட்டுல போய் சம்மந்தப்பட்டவர் இருந்தா அவர்கிட்ட கொடுக்கலாம்.
ம் ம்
அப்படி இல்லை என்றால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வயதுக்கு வந்தவர், 18 வயதுக்கு மேற்பட்ட யாராவது இருந்தால் அவர்களிடம் நீங்க அளிக்கலாம்.
ம் ம் சரி.
அதற்கு பிறகு ஒருவேளை அவர் இல்லை என்றால், இப்ப வந்து புதிய குற்றவியல் நடைமுறை சட்டம் BNSS அப்படிங்கிற சட்டத்துல அதே தான் வலியுறுத்துறாங்க.
ம்
இன்னும் சொல்ல போனா நீங்க வாட்ஸ்அப்ல கூட நீங்க அனுப்பலாம் என்று சொல்றாங்க.
ம்
உச்ச நீதிமன்றம் கூட இப்ப 2 நாளைக்கு முன்படி வாட்ஸ்அப்பில் இது மாதிரி நீங்க வந்து தகவல் அனுப்புவது வந்து குறைத்துக் கொள்ள வேண்டும் தான் சொல்லியிருக்கோம், அனுப்பக்கூடாது என்று சொல்லவில்லை.
சரி.
எனவே வந்து நீங்க வந்து இல்லை என்றால் வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பியிருக்கலாம். அல்லது காவல்துறையை பொறுத்தவரை அவர் எங்க இருக்கிறார் என்பது தெரிந்த ஒன்றுதான்.
ம்
அங்கே போய் அவங்க வந்து அவங்கள்ட்ட கொடுத்துருக்கலாம். இது எதையுமே செய்யாம நேரடியாக வந்து ஒரு வீட்டில் வந்து அந்த அறிவிப்பை ஒட்டுவது என்பது அது வந்து திட்டமிட்டு அவரை வந்து அவருடைய புகழையோ அல்லது அவருடைய பெருமையோ சீர்குலைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துல செய்யப்பட்ட செயலாக தான் நம்ம பார்க்கிறோம்.
ம்
காவல்துறைக்குன்னு வந்து அவங்க விருப்பத்துக்கு நடத்த முடியாது.
ம்
எல்லாமே சட்டப்படி, சட்ட நடைமுறையின்படி, குற்றவியல் நடைமுறை சட்டம் ஒன்று இருக்கு.
ம்
அந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி அவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பது இருக்கிறது.
ஓகே.
காவல்துறை மட்டும், நீதிமன்றத்தினுடைய அறிவிப்பு கூட எப்படி வந்து அது வந்து வெளியிடப்பட வேண்டும், எப்படி அனுப்பப்பட வேண்டும், எப்படியெல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் நினைத்தேன் கவிழ்த்தேன் பாணியில காவல்துறையும் செயல்பட முடியாது, நீதிமன்றமும் செயல்பட முடியாது. சட்டத்துக்கு உட்பட்டுதான் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இந்த சட்டத்துக்கு புறம்பான முறையில நீங்க வந்து செயல்படும் போது அதனுடைய உள்நோக்கம் என்றாக இருக்கிறது என்று பார்க்க முடிகிறது. எனவே வந்து ஒரு உள்நோக்கத்தோடு செயல்பட்டதாகத்தான் இந்த seeman அவருடைய வீட்டினுடைய அந்த அறிவிப்பை ஒட்டியதிலிருந்து தெரிகிறது. ஏன்னா அந்த காவல்துறை மறுக்கவே இல்லை. நாங்க வீட்டுக்கு சென்றோம், அவர்கள்ட்ட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் யாராவது இருந்தால் அவர்களிடம் கொடுக்க வேண்டும் என்று நாங்க கேட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. நேரடியாக வந்து அவர்கள் ஒட்டுகிறார்கள். ஒட்டுவதற்கு முன்பாக ஊடகத்தை வரவழைக்கிறார்கள். அப்ப ஊடகத்தை வரவழைத்த பிறகு அவர்கள் ஒட்டுகிறார்கள். அதுவே வந்து தவறான செயல். காவல்துறை வந்து ஊடகத்தை அழைத்து வந்து நீங்க ஒட்டுவது கூட உள்நோக்கம் இருப்பதாகத்தான் தெளிவாக அதை காட்டுகிறது.
சார், பட் ஆனா வந்து காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, கதவை தட்டணும், யாருமே ஓபன் பண்ணல, அதனால வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். அதுல வந்து ஒரு நியாயம் இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா? இல்லாட்டினா வந்து சும்மா காவல்துறை வந்து ஏவல் துறை மாதிரி தான், திமுக அரசோட ஏவல் துறை மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி தான் பாக்குறீங்க?
அது சொல்லக்கூடிய சொல்ல வந்து உண்மை இருக்கணும்.
ம்
இதுல உண்மை இருப்பது கூட தெரியல. அந்த வீட்டுல வந்து காவலாளிகள் இருந்தாங்க, வீட்டுக்கு உள்ள அவருடைய மனைவி இருந்தார்கள், அவர் எங்க இருக்கிறார் என்பது காவல்துறைக்கு தெரியும். இதெல்லாம் மீறி அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது அவர்கள் திட்டமிட்டு இது ஒரு உள்நோக்கத்தோடு செய்ததாகத்தான் தெரிகிறது. ஏனென்றால் அவரு அந்த அறிவிப்பை ஒட்டுறாங்க, ஒட்டின பிறகு கிழிக்கப்படுகிறது. கிழிக்கப்படுவது என்பது ஒரு சாதாரண நடவடிக்கை தான். சரி, ஒரு அரசாங்க ஊழியர் செய்திருக்கிற செயலை வந்து மீறி அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் பார்த்தால் கூட அது எந்த செயல்?
ம்
அது வந்து ஒரு பெரிய ஒரு குற்றவியல் நடவடிக்கை கிடையாது. ஒரு சாதாரண ஒரு குற்ற செயலாகத்தான் பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது அதுக்கு என்ன நீங்க வந்து அவரை வந்து வலுக்கட்டாயப்படுத்தி அவரை கை வைத்து அழுத்துவது, தள்ளுவது, பிடிப்பது, 3-4 பேர் சேர்ந்து பிடிப்பது, இதெல்லாம் வந்து நீங்க வந்து அந்த கதவை திறந்த உடனே அவரை தள்ளுகிறார். இப்ப உள்நோக்கம் கொண்டதாகத்தான் தெரியும். எனவே இது ஒட்டுமொத்த நடந்த செய்திகளை பார்க்கும்போது முதல்ல வந்து சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டது, சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டது மட்டுமல்ல, திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு செயல்பட்டது கூடவும் தெளிவாக தெரியும்.
ம் Right sir. அதே மாதிரி வந்து அவர் வந்து திருப்பியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. மிகப்பெரிய ஒரு கூட்டம், பிரம்மாண்டம். அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? இது இது இந்த அளவுக்கு தேவையா? இல்லாட்டினா வந்து இதுலயும் அரசியல் இருக்குன்ற மாதிரி பாக்குறீங்களா? ஏன்னா வந்து எனக்கு பாரு எவ்வளவு சப்போர்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் காட்டுற மாதிரி தானே வந்து தோணுது. இது எதிரி, அதாவது வந்து ஆளும் கட்சியான திமுகக்கு எரிச்சலை தானே உண்டாக்கும். அந்த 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 பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது தமிழகத்தை பொறுத்தவரையும் சரி, இந்தியாவை பொறுத்தவரையும் சரி, தலைவர்கள் வந்து குற்றவியல் நடவடிக்கைகள் அவர்கள் வந்து சொந்த காரணங்களுக்காக ஒரு குற்ற செயலில் நடைமுறையில் உள்ளாக்கப்படும் போது அவர்கள் அதை வந்து ஒரு ஒரு மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனையாக அவர்கள் மாற்றக்கூடிய போக்கு என்பது இந்தியாவில் வந்து இருக்கிறது என்பதை நம்ம மறுக்க முடியாது.
சரி.
திருமதி கனிமொழி அவர்கள் வந்து 2G ஊழல்ல இருந்து விடுதலை செய்யப்பட்டு, அது விடுதலை கிடையாது, அவர்கள் வந்து முதல் முறையாக வந்து அவங்க அந்த அதாவது பிணை அளிக்கப்பட்டு வந்த போது கூட மிகப்பெரிய வரவேற்பு வந்து நீதி மாநிலத்தில் அளிக்கப்பட்டது. அதே போல இந்த கெஜ்ரிவால் அவர்கள் வந்து நீதிமன்ற சிபிஐ விசாரணைக்கு செல்ல, அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு செல்லும் போது மிகப்பெரிய ஊர்வலமாக தான் போய் அவர் சென்றார்.
இந்த வாட்டி செந்தில் பாலாஜியையும் நம்ம பார்த்தோமே சார், அப்படியே அந்த ரோடே வந்து ஸ்டக் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு.
அதனால இது தமிழ்நாட்டுல வந்து ஒரு சாதாரணமா நடக்கிறது, இந்தியாவிலையும் நடக்கிற ஒன்றுதான். அதனால வந்து இதுக்கு வந்து விதிவிலக்காக வந்து நம்ம வந்து திரு சீமானுடைய நடவடிக்கை பார்க்க முடியாது. ஏன்னா அவரை வந்து தான் வளர்ந்து விட்ட கட்சி என்பதை காட்டுவதற்காகவும், தனக்கு பலம் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காகவும், தன்னால் வந்து தமிழகத்துல வந்து ஒரு கூட்டத்தை ஒரு சிறிய நேரத்திலேயே வந்து ஏற்படுத்த முடியும் என்பதை காட்டுவதற்காகவும் அவரோ அவரது கட்சியை சார்ந்தவர்களோ நினைத்து செயல்பட்டிருக்கலாம்.
ஓகே.
அப்படிப்பட்ட நினைப்பு என்பது இந்தியாவில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் நடைமுறைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய காரணத்தினால இதை வந்து நம்ம வந்து அவர் அரசியலாக்க நினைத்தாரா என்றால் அரசியலாக்குவதற்காகத்தான் எல்லா தலைவர்களும் நினைக்கிறார்கள். அவர் அதை நினைக்க கூடாது என்று சொல்வது சரி போல எனக்கு தெரியவில்லை.
Okay sir. இது இந்த சைட்ல இருந்தாலும் சீமானோட இன்னொரு பக்கத்தை நம்ம பாக்குறோம் அப்படின்னா, கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தங்களா விலகி கொண்டே போறாங்களே சார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா காளியம்மாள் கிட்டத்தட்ட ரைட் ஹேண்டா இருந்தாங்க. அதாவது வந்து seeman எந்த அளவுக்கு ஒரு பிரசித்தப்பட்ட ஒரு ஆளோ அதே அளவுக்கு காளியம்மாளும் இருந்தாங்க. அவங்கள பிசுறுன்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் அவங்களே ஒதுங்கிட்டாங்க. அதாவது வந்து ஒரு அரசியல்ன்றது எல்லாத்தையும் வந்து சேர்த்து வச்சு நடத்துறது தானே, ஒரு இயக்கமா நடத்தி மற்றவங்க பேச்சையும் கேட்டு நடக்கிறது தானே ஒரு அரசியல் பண்பாடா இருக்கும். பட் தான்றோர்னித்தனமா பண்றாரோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் வருது. ஏன்னா எல்லாருமே அவரை விட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. உங்களோட கருத்துக்கள் அது இல்ல சீமானுக்காக தான் ஓட்டா, யாரு போனாலும் பரவாயில்ல seeman அந்த ஓட்டை வந்து தக்க வச்சுப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கருத்துக்கள் சார்.
அதாவது அரசியல் கட்சியை துவக்கி ஏற்படுத்தி அதை நடத்துவது என்பது அந்த தலைவருக்கு தான் அதனுடைய வழி தெரியும், அதனுடைய துன்பங்கள் தெரியும்.
மேலோட்டமா பார்க்கும்போது வந்து அது ஒரு மாபெரும் ஒரு கூட்டமைப்பு போலவும் பல பேர் இணைந்து செயல்படக்கூடிய செயல்பாடுகள் போலவும் தெரியும். ஆனா இது வந்து புதிதாக உருவாக்கி ஆட்சிக்கு வராமல் அல்லது ஆட்சியினுடைய நன்மைகளை அனுபவிக்காமல் கொள்கைகளை மட்டுமே வைத்து ஒரு இயக்கத்தை நடத்தும் போது ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தான் இது. வந்து திரு நாம் தமிழர் கட்சிக்கும் அதே மாதிரி ஒரு சிக்கல்கள் தான். அதுல தலைவரை நம்பித்தான். ஏன்னா தலைவர் என்பவர் அந்த கொள்கையினுடைய எடுத்துக்காட்டா இருக்காரு, எதிரொலிப்பா இருக்காரு. எனவே தலைவரை சுற்றி தான் வந்து அந்த இயக்கமும் செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது வளர்ந்து விட்டு நிலை பெற்ற கட்சிகளுக்கு அதே நிலைமை தான். இப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்தோம்னா stalin ஐ சுற்றி தான் இருக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்தோம்னா இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை சுற்றி தான் இருக்கிறது. அதே போலதான் இப்ப வந்து காங்கிரஸை கூட எடுத்துக்கங்க, தலைவரா இல்ல ராகுல் காந்தி, இருந்தாலும் பிரியங்கா காந்தி ராகுல் காந்தி சுற்றி தான் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி மோடியை சுற்றி தான் இருக்கும்.
சரி.
எனவே தலைவர்கள் வந்து எத்தனை பேர் வந்தாலும் போனாலும், ஏன்னா தொண்டர்கள் வந்து ஒரு காலத்துக்கு பிறகு என்னதான் அவர்கள் வந்து அந்த இயக்கத்தோடு சேர்ந்து இணைந்து செயல்பட்டாலும் கூட ஒரு மிகப்பெரிய கொள்கை அளவில் ஈடுபாடு கொண்டவர்கள் மட்டும்தான் எல்லாத்தையும் சகித்துக் கொண்டிருக்க முடியும். இல்லை என்றால் தொடர்ந்து பல காலம் வந்து அவர்கள் எந்த விதமான நன்மையும் ஏற்படாமல் பதவிகளுக்கும் வராமல், பதவிகளுக்கு வருவது என்பதே வந்து இன்னும் வந்து எதிர்காலத்துல வந்து நினைத்து பார்க்க முடியாத ஒன்றாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய சொந்த உயர்வு இருக்கு பாருங்க, தங்களுடைய தனி மனித அந்த வளர்ச்சி இருக்கு பாருங்க. அதாவது அரசியல் தவிர அவர்களுடைய பொருளாதாரம், அவருடைய குடும்பம் இப்படின்னு பலது இருக்கு. அதெல்லாம் அவர்கள் எண்ணி பார்க்கும்போது அப்ப இது சரியா இருக்காது, நம்ம ஏதாவது எதிர்பார்ப்பு, நமக்கு எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நமக்கு ஏதாவது கிடைக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி செல்வோமா என்ற ஒரு எண்ணம் வந்து கொள்கையிலிருந்து அவர்கள் வந்து மாறும்போது இருக்கிறது உண்டு. அந்த வகையில தான் வந்து நீங்க, ஆனா தலைவனை சுற்றி தான் இயக்கம்.
ஓகே.
அந்த வகையில தான் எத்தனை பேர் போகலாம், எத்தனை பேர் வரலாம். இயக்கம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். இது வந்து நீ எந்த இயக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி,
சரி.
திராவிட முன்னேற்ற கழகத்தை 1949 ஆரம்பிச்சாரு. பல்வேறு மாறுபாடுகள், எத்தனையோ பேர் போயிருக்காங்க, அவரை விட்டு எத்தனையோ பேர் இணைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து அவரோடு இணைந்து இருந்தவர்களே வைத்துக் கொண்டே, யாரெல்லாம் கொள்கை ரீதியாக அவரோடு இருந்தார்களோ அவர்களை மட்டும் வைத்துக் கொண்டே வந்து இயக்கத்தை நடத்தி கொண்டு வந்தார். இது வந்து கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அது வராது, அந்த இது வராது. ஏன்னா கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவர்கள் கொள்கை அடிப்படையில் அந்த தலைவனை ஏற்றுக்கொண்டு அவர்கள் செயல்பட்டு வருவார்கள். இந்த தலைவனுக்கும் கீழ்மட்டத்தில் இருக்க தொண்டர்களுக்கும் இடைப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய தளபதிகள் அல்லது தங்களை தலைவர்களாக நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள்ட்ட தான் இந்த சிக்கல் வரும். ஏனென்றால் அவர்கள் வந்து ஓரளவு வளர்ந்த பிறகு தாங்கள் தான் கட்சி, தங்களால் தான் கட்சி இருக்கிறது என்று அவர்களுக்குள்ளேயே சில பேர் நேரத்துல கற்பனையில உருவாக்கிவார். கற்பனையாக தங்களை மிக உயர்ந்த இடத்தில் வைத்துக் கொண்டு தாங்கள் இல்லை என்றால், அது ஒரு பூனை கணம் உலகம் இரண்டு போன கதையாக அவர்கள் நினைத்துக் கொண்டு அவர்கள் தலைவனையே வந்து தலைவனுக்கு மேலாக அவர்கள் சிந்தித்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு செல்வார்கள்.
ம்.
அப்ப அவங்க ஒரு தங்களுடைய சுயநலத்தை அவங்க வைத்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுது என்றால், அப்ப தலைவன் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது கண்டிப்பா. இப்ப இவங்க வெளியே போறாங்க. வெளியே போறதுனால இப்ப நீங்க நாம் தமிழர் கட்சியை பார்த்தீங்கன்னா பல பேர் போயிருக்காங்க. அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதம் வளர்ந்து கொண்டு தானே இருக்குது.
ஆமா.
காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா பல பேர் காங்கிரஸ்ல 1185 ஆரம்பித்த அந்த காங்கிரஸ்ல பல பேர் வெளியே போயிட்டாங்க. அண்ணாங்கெல்லாம் புதுசு புதுசா தான் வந்தாங்க. காந்தியெல்லாம் வந்து 1916ல வந்தப்ப ஒரு புதிய ஒரு மனிதன் தான் காங்கிரஸுக்கு. எனவே அதாவது வருவதும் போவதும் வந்து இதுல வந்து இது ஒரு ரயில் பெட்டி மாதிரி தான். அது ஏறவங்க ஏறிக்கலாம், ஏறவங்க ஏறிக்கலாம்.
ஓகே. ரயில் சிநேகம் தான் அப்படின்ற மாதிரி பாக்குறீங்க.
ரயில்
இடைப்பட்ட அதாவது வந்து இருக்கிற நடுவுல இருக்கிற அந்த தளபதிகள் வந்து ஒரு ரயில் சிநேகம் மாதிரி தான் வருவாங்க, போவாங்க. சில பேர் அப்படியே கடைசி வரைக்கும் பயணமும் செய்வாங்க அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க.
இல்ல, அது வந்து இது எல்லா இயக்கத்துக்கும் போகும். நாம் தமிழருக்கு மட்டும் இல்ல, எல்லா இயக்கத்துக்கும்.
ம்.
அதாவது நீங்க ஆட்சிக்கு வர முடியாத அல்லது இன்னும் ஆட்சிக்கு வெகு காலம் கழித்து தான் வர முடியும், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தங்களுடைய சொந்த வளர்ச்சி, அதாவது தங்களுடைய வளர்ச்சி, தங்களுடைய தனி மனித வளர்ச்சி, பொருளாதார பாதிப்பு, இவையெல்லாம் எண்ணி பார்க்கும்போது எத்தனை காலம் தான் நம்ம வந்து தொடர்ந்து எந்த விதமான பலனும் இல்லாமல் செயல்படுவது என்ற அந்த சிந்தனைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க.
ம். ஓகே. ம்.
இப்ப கீழே இருக்க தொண்டர்கள் வந்து அந்த அவங்க ஊர்லயே அவங்களுடைய சொந்த தொழிலை செய்து கொண்டு அவர்கள் அரசியலில் ஈடுபடுவாங்க. அதற்கு மேல இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படி இருக்க முடியாது. மாவட்டத்தை தாண்டி மாவட்ட மாநில அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தங்களுடைய சொந்த தொழிலை பார்க்க முடியாது. அவர்கள் வந்து தங்களுடைய சொந்த தொழிலை விட்டுவிட்டு கட்சிக்காக முழுமையாக ஈடுபட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அப்படி தள்ளப்படும்போது அந்த கட்சியினால் அவர்களுக்கு எந்த விதமான பிரதிபலனும் கிடைக்காத சூழ்நிலையில் தங்களுடைய வாழ்வாதாரமே அவங்களுக்கு சிக்கலாக போயிடும் சில சமயம்.
ம்.
அப்ப அவர் சமாளிக்க முடிஞ்ச அளவு சமாளிப்பார்கள்.
நிச்சயமா.
இல்லை என்றால் வந்து தங்களுக்கான நல்ல பசுமையான இடத்தை தேடி ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள்.
<laughs> Okay sir.
அதான் யாரையும் குறை சொல்ல முடியாது. அதாவது கட்சியை விட்டு போறவங்களையும் குறை சொல்ல முடியாது, கட்சியினுடைய தலைமையும் குறை சொல்ல முடியாது. இதனால் கட்சிக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கும் என்றால் இருக்காது. எப்படி பொதுவா இருக்காது. கொள்கை அடிப்படையில் அது இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும் அந்த பாதிப்பு இருக்காது. அதனால் நாம் தமிழில் ஏற்படக்கூடிய ஒன்று ஒரு சாதாரண நிகழ்வுதான் தான்.
Right sir. இந்த topic last and final question என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து seeman அரஸ்ட் செய்யப்படுவார். ஏன்னா வந்து இப்போ வந்து விசாரணை போயிட்டு இருக்கு. 3 மாத விசாரணை இருக்கு. அந்த 3 மாத விசாரணைக்கு அப்புறம் ஏன்னா வந்து இந்த அம்மா வந்து நிறைய ஒருவேளை நிறைய எவிடன்ஸை வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல வந்து அவர் அரெஸ்ட் செய்யப்படுவாரா? அப்படி அரெஸ்ட் செய்யப்பட்டால், ஒருவேளை கன்விக்ட் ஆகப்பட்டால் 6 வருஷம் அவரால் தேர்தலில் நிக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை வருமா சார்? எப்படி பாக்குறீங்க? அது வந்து 2026க்குள்ள நடக்கிறதுக்கு
இது வந்து முன்பு மாதிரி கிடையாது. முன்பு வந்து இந்த மாதிரி ஒரு பெண் திருமண ஆசை காட்டி தன்னை மோசடி செய்து விட்டார் என்று குற்றம் சாட்டினார். இல்ல, முன்பு வந்து அதாவது ஒரு ஓராண்டுக்கு 2 ஆண்டுக்கு முன்பு ஒரு யாராவது ஒரு பெண் வந்து திருமண ஆசை காட்டி தன்னை மோசடி செய்து விட்டார், பாலியல் ரீதியாக மோசடி செய்து விட்டார் என்று குற்றம் சாட்டினால் அது ஒரு மிகப்பெரிய குற்றமாக பார்க்கப்பட்டது.
ம். ம்.
இப்ப பல உயர்நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றமும் அதாவது ஒரு வயதுக்கு வந்து தெளிவடைந்த நிலையில் தன்னுடைய நிலையை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு வளர்ச்சி அடைந்த அந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண், நல்ல படித்த பெண், கல்வி அறிவு பெற்ற பெண், அறிவுடைய பெண், இப்படி பல வகையில சமூகத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய பெண், இவர்களெல்லாம் இந்த குற்றச்சாட்டை வைப்பது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. இவர்கள் தெரிந்தே அவர்கள் போன பிறகு தாங்கள் வந்து அதுல வந்து வெறுப்படைந்தவுடன் அல்லது தாங்கள் விலக்கி வைக்கப்பட்டவுடன் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைப்பது என்பது ஒரு காலத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது 2 வயதுக்கு வந்த ஆணும் பெண்ணும் அவர்கள் வந்து பாலியல் ரீதியாக விருப்பத்தின் அடிப்படையில் அவர்கள் இணைந்திருக்கும் போது அதை வந்து குற்றமாக பார்க்க முடியாது என்று தெளிவாக அவர்கள் கூறிவிட்டார்.
சரி.
தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து கூறி வருகிறது.
ம்.
இப்ப அந்த அடிப்படையில வந்து seeman அவர்களுடைய இந்த விஜயலட்சுமியுடைய இந்த வழக்கை நம்ம பார்க்கும்போது விஜயலட்சுமி என்பது விருப்பத்தின் அடிப்படையில் நடந்தது போல அவர் சொல்கிறார்.
ம். ம்.
அவருடைய இதை படிக்கும் போது அப்படிதான் தோன்றுகிறது. அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில விரும்பி சொல்கிறது. அவருடைய முதல்ல கொடுத்திருக்கக்கூடிய அந்த புகாருக்கும் அடுத்து கொடுக்க புகாருக்கும் பல்வேறு முரண்பாடுகள்லாம் இருக்கிறது.
ம்.
எப்படி இருந்தாலும் கூட அவருடைய பல்வேறு நடவடிக்கைகள் அந்த புகார்களை திரும்ப பெற்றது, அதற்காக பணம் பெற்றது. இப்ப இதெல்லாம் ஒன்றிணைத்து பார்க்கும்போது, அதாவது இப்ப seeman அவர்கள் கூட நம்ம விருப்பத்தின் அடிப்படையில் தான் நடைபெற்ற ஒன்று, திருமணம் செய்து கொள்வதாக எந்த விதமான வாக்குறுதியும் அளிக்கவில்லை அப்படிலாம் அவர் சொல்லியிருப்பதெல்லாம் அடிப்படையாக வைத்து பார்க்கும்போது இது ஒரு பெரிய குற்ற செயலாக நம்ம பார்க்க தேவை கிடையாது. வேற ஒரு 15 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இந்த 15 ஆண்டு காலத்துல அவர் 7 முறை நான் வந்து கருவை கலைத்தேன் என்று சொல்கிறார். அதெல்லாம் வந்து இப்ப நிரூபிக்க முடியாத சூழ்நிலை ஆகிவிட்டது. அவருக்கும் பல்வேறு தொடர்புகள் இருப்பதையும் நம்ம வந்து ஊடகங்கள் வழியாக அறிய முடிகிறது.
ம்.
அவரே பல்வேறு நடிகர்கள் மீது, கன்னட நடிகர்கள் மீது குற்றச்சாட்டுகளை, இதே போல ஒரு பாலியல் குற்றச்சாட்டுகளை வைத்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். இதெல்லாம் இணைத்து பார்க்கும்போது ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் நடந்த ஒன்றை வந்து குற்றச்செயலாக மாற்ற முடியுமா என்றால் மாற்ற முடியாது.
ஓகே.
இருந்தாலும் கூட புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு உயர்நீதிமன்றம் அதை விசாரணை செய்து அறிக்கையை அந்த நீதிமன்றத்தில் அளிக்க சொல்லியிருக்கிறது. உயர்நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கையை அளித்து விடுங்கள், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்கள் என்று சொல்கிறார்கள்.
ம்.
எனவே இப்ப காவல்துறை விசாரணை வந்து திருமண ஆசை காட்டி இந்த செயலில் ஈடுபட்டாரா அதுதான் பார்க்கணும்.
ஆமா.
அல்லது ஏதாவது மோசடி வார்த்தைகளை கூறி இந்த செயலில் ஈடுபட்டாரா, இந்த அடிப்படையில தான் வந்து இப்ப வந்து அந்த விசாரணை என்பது இருக்க வேண்டும்.
ம்.
இப்ப இந்த ஒருவேளை திருமண ஆசை காட்டி செய்யவில்லை, அல்லது வேறு ஏதாவது ஒரு பொய் பசப்பு வார்த்தைகளை கூறி இந்த பாலியல் நடவடிக்கையில் ஈடுபட்டார், இது இல்லை என்று ஆனால் குற்றம் என்பது இல்லை என்ற அடிப்படையில எனக்கு என்னமோ மிகப்பெரிய ஒரு வழக்கு அவர் மீது பதியப்படும் என்பது தெரியாது.
ஸோ வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க.
வாய்ப்பு அதாவது இதுல வந்து பார்க்க வேண்டியது திருமண ஆசை காட்டி செய்தாரா
ம்.
அல்லது பசப்பு வார்த்தைகளை கூறி ஏமாற்றி இந்த செயலில் ஈடுபட்டாரா, இதுதான் பார்க்கணும்.
இது எப்படி பண்ண முடியும்?
அவங்க என்ன
அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா?
அவர் இல்ல, அவர் மதுரையில நான் இருந்தேன், மதுரையில இருந்தப்ப அவங்க மதுரைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது, இவங்களை தான் விரும்பி போயிருக்கிறாங்க. அப்ப நீ அதை பார்க்க இவர்களாக விரும்பி சென்று அவரோட இருந்திருக்காங்க.
ஆமா.
அப்ப அவர் வந்து நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி மதுரையில தங்கி இருக்கிறாரு. இப்ப இங்க இருந்து தேடி போய் அவரை வந்து இவங்க தான் அணுகியிருக்காங்க. இதெல்லாம் இணைத்து பார்க்கணும். இது இந்த விசாரணையில வந்து அவர்கள் இணைத்து பார்ப்பார்கள். அதெல்லாம்
சரி, ஓகே சார்.
அந்த வகையில பார்க்கும்போது அவர் மீதான அந்த குற்றச்சாட்டு ஒரு சட்ட ரீதியாக பார்க்கும்போது இப்ப இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் இதுவே வந்து ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு என்று சொன்னால் உறுதியாக நீதிமன்றங்கள் வந்து திருமண ஆசை காட்டியோ காட்டாமல் இருந்தாலோ அது ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக பார்த்த காலம் இருந்தது, இல்லை என்று இருந்தது.
ம். ம்.
ஆனால் இப்பொழுது இந்த நடைமுறையை முழுவதுமாக மாற்றிவிட்டார்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகளில். அந்த தீர்ப்புகளினுடைய அடிப்படையில் பார்க்கும்போது இப்ப வந்து ஒரே ஒன்றுதான், கசப்பு வார்த்தைகளை கூறி ஏமாற்றி இந்த செயல் நடைபெற்றப்பட்டதா, திருமண ஆசை காட்டி அதுவும் அதுல ஒன்றுதான். எனவே ஒரு பொய்யான வாக்குறுதி அளித்து இந்த செயலில் ஈடுபட்டார் என்பதுதான் பார்க்க வேண்டிய ஒன்று. அதற்கு அந்த காலத்தில் அவர்களுடைய இருவருடைய நடைமுறைகள் எல்லாவற்றையும் அவர்கள் வந்து காவல்துறையினர் வந்து அலசி ஆராய்ந்து பார்த்து இந்த தன்மை இருந்தால் மட்டும்தான் அதில் கொண்டு வர முடியும். அவங்க தன்மை இல்லை என்றால் இந்த அவரை வந்து விடுதலை செய்துதான் ஆக வேண்டும், இந்த புகாரிலிருந்து விடுவிக்க வேண்டும். இல்லை இல்லை மீறி வந்து வாய்ப்பு இருக்கிறது என்று நினைத்தால் அந்த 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 தொடர்புல சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்துல அவர்கள் வந்து அந்த இறுதி அறிக்கையை தாக்கல் செய்து அவர் மீது ஆன நடவடிக்கையை வழக்கினை தொடர வேண்டும். 15 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்ட காரணத்தினால இதுல வந்து கைது அல்லது சிறையில் அடைப்பு என்பதெல்லாம் வந்து வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு தான்.
ஓகே,
அதை நம்ம
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்கள்லாம் வந்து நம்மளோட பகிர்ந்துகிட்டதுக்கு. பார்ப்போம், அதாவது வந்து இந்த 3 மாசத்துல வந்து நீதிமன்றம் என்ன சொல்லுது, இவங்க என்ன ரிப்போர்ட் கொடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வேற போயிருக்கிறாரு, இந்த கேஸையே ஸ்குவாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்ப்போம் என்ன யாரு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் உங்களோட கருத்துக்களுக்கு எங்களோட வியூவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி. வாய்ப்பு.